بسم الله الرحمن الرحيم.
إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. அன்பிற்குரிய சகோதரர்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாம் ஷவ்வால் மாதத்தினுடைய சுன்னத்தான நோன்புகளை பற்றி உங்களுக்கு தெளிவுபடுத்தலாம் நினைக்கின்றோம். சிறப்புமிகு ரமதானுடைய மாதத்தை நிறைவு செய்திருக்கக்கூடிய நாம் ஷவ்வால் மாதத்திலே சுன்னத்தான நோன்புகளை ஆர்வப்படுத்தி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய ஒரு செய்தியை முதலில் உங்களுக்கு நினைவுபடுத்தலாம் நினைக்கின்றேன். அன் அபி அய்யூபில் அன்சாரி ரலியல்லாஹு அன்ஹு قال قال النبي صلى الله عليه وسلم من صام رمضان ثم أتبعه ستا من شوال كان كصيام الدهر. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டார்கள், எவர் ரமலானுடைய மாதத்திலே நோன்பு நோற்று பிறகு அதைத் தொடர்ந்து வருகின்ற ஷவ்வாலில் 6 நோன்புகளை வைப்பாரோ அவர் அந்த வருடம் முழுவதும் நோன்பு வைத்த நன்மையை பெற்றுக்கொள்கிறார். இந்த ஹதீஸை முஸ்லிமிலே 1164வது செய்தியாகவும், அஹ்மதில் 23580வது செய்தியாகவும், அபூதாவுத், திர்மிதி இப்படி பல கிரந்தங்களில் இந்த செய்தியை நாம் பார்க்க முடிகின்றது. இதை அறிவிக்கக்கூடிய அறிவிப்பாளர் அபு அய்யூபுல் அன்சாரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். இந்த செய்தி ஷவ்வாலிலே நோக்கக்கூடிய 6 நோன்புகளின் சிறப்பை நமக்கு தெளிவுபடுத்திக் கொண்டிருக்கிறது. எனவே ரமதானுடைய மாதத்தில் நோன்பை நிறைவு செய்துவிட்ட நாம் மறு ரமதான் வரை எந்த நோன்பையும் நோக்காமல் இருந்து விடாமல் நமக்கு ஆர்வப்படுத்தப்பட்டிருக்கக்கூடிய சுன்னத்தான நோன்புகளின் பக்கம் நாம் கவனம் செலுத்த வேண்டும். அந்த அடிப்படையிலே ஷவ்வாலுடைய இந்த 6 நோன்புகளை நாம் நோற்றுக்கொள்வது வருடம் முழுவதும், அந்த வருடம் முழுவதும் நோன்பு நோற்ற நன்மையை நமக்கு பெற்றுத் தருகிறது. எனவே அந்த அடிப்படையிலே இந்த ஷவ்வாலுடைய 6 நோன்புகளையும் நோட்பதில் நாம் கவனம் செலுத்த வேண்டும். அதற்கு நாம் ஆர்வம் காட்ட வேண்டும். அந்த அடிப்படையிலே இந்த ஷவ்வாலுடைய மாதத்தில் சிலர் நினைத்திருப்பது போன்று, விளங்கி வைத்திருப்பது போன்று ஈதுல் ஃபித்ருடைய அந்த நோன்பு பெருநாளுடைய தினம் முடிந்தவுடன் 6 நோன்புகளை தொடர்ச்சியாக நோற்றுவிட வேண்டும், இல்லை என்றால் அந்த நோன்புகளை வைக்க முடியாது என்று விளங்கி வைத்திருக்கிறார்கள். அவ்வாறு நாம் விளங்கக்கூடாது. இந்த ஹதீஸை பொறுத்தவரையில் எவர் அதை தொடர்ந்து ரமலானை தொடர்ந்து வருகின்ற ஷவ்வாலில் 6 நோன்புகளை வைக்கிறாரோ என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுவதிலிருந்து ஷவ்வால் மாதம் நிறைவடைவதற்குள் நாம் அந்த 6 நோன்புகளை நமக்கு வைத்துக் கொள்ள முடியும். நோன்பு பெருநாளை தொடர்ந்து 6 நாட்களுக்குள் அந்த நோன்பை வைக்கவில்லை என்றால் வைக்க முடியாது என்பது ஒரு தவறான கருத்தாகும். இமாம் நவவி ரஹிமஹுல்லா அவர்கள் குறிப்பிடும் போதும் சொல்கிறார்கள், ஷவ்வாலுடைய மாதத்துக்குள் அந்த நோன்புகளை ஒருவர் நோற்றுக்கொள்ள முடியும். எனவே அந்த அடிப்படையிலே இந்த ஷவ்வாலுடைய மாதம் நிறைவடைவதற்குள் ஒருவர் தொடர்ச்சியாக 6 நாட்களை வைத்துக் கொள்ள முடியுமாக இருந்தால் அவ்வாறு வைத்துக் கொள்வது, அவ்வாறு இல்லை என்றால் அவரது வசதிக்கேற்ப சிலர்கள் சுன்னத்தான நாட்களை தெரிவு செய்து கொள்ளலாம். திங்கள், வியாழன் ஆகிய நாட்கள் இவ்வாறு வைப்பதாக இருந்தால் இவ்வாறும் வைத்துக் கொள்ள முடியும். எனவே இந்த 6 நோன்புகளை வைப்பதன் மூலமாக இந்த சிறப்பை ஒருவர் அடைந்து கொள்கின்றார். அதே போன்று இதிலே எழுகின்ற மற்றும் ஒரு சந்தேகம் என்னவென்றால், ரமலானுடைய மாதத்திலே விடுபட்ட நோன்புகள் இருக்கின்றன. அந்த நோன்புகளை நோட்பதா அல்லது ஷவ்வால் மாதத்தினுடைய இந்த 6 நோன்புகளை நோட்பதா, இதில் எதற்கு முக்கியத்துவம் கொடுப்பது என்ற கேள்வியும் பரவலாக காணப்படுகிறது. இதில் அறிஞர்களுக்கு மத்தியிலே மாறுபட்ட கருத்துகள் இதிலே காணப்படுகின்றன. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய ஒரு செய்தி புகாரியிலே நாம் பார்க்க முடிகிறது. அவர்கள் ரமலானிலே விடுபட்ட நோன்பை ஷாபானிலே தான் கலா செய்வார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு செய்கின்ற அந்த பணிவிடைகள் அதற்கு காரணமாக இருந்ததாக அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். அவர்களுக்குரிய பணிகள் அதற்குரிய காரணம் என்று சொல்கிறார்கள். எனவே இந்த ஹதீஸை வைத்து அறிஞர்கள் கூறுகின்ற ஒரு விடயம் என்னவென்று சொன்னால், அதாவது ரமலானுடைய மாதத்திலே விடுபட்ட நோன்புகள் இருந்தாலும் ஒருவருக்கு ஷவ்வாலுடைய சுன்னத்தான நோன்புகளை நோற்றுக்கொள்ள முடியும். அதன் பிறகு அவர் ரமலான் மாதத்திலே விடுபட்ட நோன்புகளை கலா செய்து கொள்ளலாம். ஏனென்றால் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் ஷாபான் வரை பிற்படுத்தி இருக்கிறார்கள். அல்லாஹு தஆலா அல் குர்ஆனிலே குறிப்பிடும் போதும் கூட ஃபஇத்தத்தும் மின் ஐயாமின் உஹர் என்று சொல்கிறான். ஏனைய நாட்களில் விடுபட்ட நோன்புகளை வைத்துக் கொள்ளட்டும் என்று அல்லாஹ் குறிப்பிடுகிறான். எனவே ஏனைய நாட்கள் என்று சொல்லும் போது அது 11 மாதங்களையும் உள்ளடக்கக்கூடியதாகத்தான் இருக்கிறது. அதே நேரத்திலே ஒருவருக்கு முடியுமாக இருந்தால் ரமதான் மாதத்தினுடைய அந்த மாதத்திலே இஸ்லாம் கூறக்கூடிய தகுந்த காரணங்களுக்காக ஒரு நோன்பை விட்டிருக்கிறார். பெண்கள் மாதவிடாய் போன்ற காரணங்கள், அந்த நாட்களில் நோன்பு நோக்கக்கூடாது. அல்லது நோயாளியாக அல்லது பிரயாணிகளாக இருந்தவர்கள் ரமதானுடைய காலத்தில் நோன்புகள் அவர்களுக்கு விடுபட்டிருந்தால் அந்த நோன்புகளை கலா செய்துவிட்டு அதன் பிறகு ஷவ்வாலுடைய 6 நோன்புகளை நோற்றுக்கொள்ள முடியுமாக இருந்தாலும் அதுவும் சிறந்ததாகத்தான் இருக்கிறது. ஒருவர் முதலாவதாக விடுபட்ட நோன்புகளை கலா செய்துவிட்டு அதன் பிறகு ஷவ்வாலுடைய 6 நோன்புகளை நோற்றுக்கொள்கிறார் என்று சொன்னால் அதுவும் ஒரு சிறந்த விடயமாக இருக்கிறது. கலா நோன்புகளை நோக்க முடியவில்லை என்ற காரணத்தால் ஷவ்வாலுடைய நோன்பை நோக்காமல் இருக்கக்கூடாது. ஏனென்றால் ஆயிஷா ரலியல்லாஹுடைய செயல், அந்த கூற்று அதற்கு ஆதாரமாக இருக்கிறது. நோன்பை கதா நோன்புகளை அவரால் நிறைவேற்ற அதற்கு தாமதமாகினாலும் ஷவ்வாலுடைய சுன்னத்தான நோன்புகளை நோற்றுக்கொள்ள முடியும். அதே போன்று இன்னும் சிலர் கேட்கக்கூடிய ஒரு கேள்வி என்னவென்று சொன்னால், ஒரே நியத்திலே இரு நோன்புகளையும் வைக்க முடியுமா? அதாவது கலா, ரமதானில் விடுபட்ட கலா அந்த நியத்தையும் ஷவ்வாலுடைய அந்த 6 நோன்புகளுடைய அந்த நியத்தையும் இரண்டாக ஒரு நோன்பிலே சேர்த்து வைக்க முடியுமா என்று சொன்னால் இது கூடாது. ஏனென்றால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெளிவாக குறிப்பிடுகிறார்கள், எவர் ரமதானுடைய மாதத்தில் நோன்பு நோற்று அதை தொடர்ந்து வருகின்ற ஷவ்வாலில் 6 நோன்புகளை வைக்கிறாரோ என்றால் தெளிவாக அந்த ஹதீஸிலே பிரித்து சொல்லப்படுகிறது, ஃபர்தான நோன்புக்கும் சுன்னத்தான நோன்புக்கும். எனவே இந்த இரண்டு நியத்துகளையும் ஒரு நோன்பிலே இணைக்க முடியாது என்பதையும் நாம் இங்கு கவனத்திலே வைத்துக் கொள்ள வேண்டும். அதே போன்று இந்த ஷவ்வாலுடைய மாதம் தொடர்பாக, அந்த மாதத்தினுடைய சிறப்புகள் தொடர்பாக சில பலவீனமான செய்திகளும் இடம்பெற்றிருக்கின்றன. அவற்றையும் இந்த இடத்திலே நினைவு கூறுவது பொருத்தமாக இருக்கும் என்று நினைக்கின்றேன். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டதாக, மன்சாம ரமதான வ ஷவ்வால வல் அர்பியா வல் ஹமீஸ வல் ஜும்மா தஹலல் ஜன்னா என்று ஒரு செய்தி இடம்பெறுகிறது. எவர் ரமதானுடைய மாதத்திலும் ஷவ்வாலுடைய மாதத்திலும் அதே போன்று புதன், வியாழன், வெள்ளி ஆகிய நாட்களிலே நோன்பு இருக்கிறாரோ அவர் சுவர்க்கம் நுழைந்து விட்டார் என்ற ஒரு செய்தி அகமத் போன்ற கிரந்தங்களிலே பதிவாக இருந்தாலும் இதிலே வரக்கூடிய அறிவிப்பாளர்களில் இக்ரிமா இப்னு ஹாலித் இந்த செய்தியை அறிவிக்கக்கூடிய அறிவிப்பாளர்கள் இவர் இந்த செய்தியை யாரிடமிருந்து பெறுகிறார், யாரிடமிருந்து இதை அறிவிக்கிறார் என்ற எந்த ஒரு தகவலையும் அவர் இதிலே வழங்கவில்லை. எனவே இந்த ஹதீஸ் ஒரு பலவீனமான ஒரு செய்தியாக இது இடம்பெறுகிறது என்பதை நாம் கவனத்திலே கொள்ள வேண்டும். அதே போன்று மற்றொரு செய்தியிலே மன் சாம ரமதான வசித்தம் மின் ஷவ்வால் வல் அர்பிஆ வல் ஹமீஸ் தஹலல் ஜன்னா, எவர் ரமதானுடைய மாதத்திலே நோன்பு நோற்று ஷவ்வாலுடைய 6 நோன்புகளையும் இருந்து புதன் வியாழன் ஆகிய நாட்களில் நோன்பு இருக்கிறாரோ அவர் சுவர்க்கம் நுழைந்து விட்டார் என்ற ஒரு செய்தி முஅஜமுல் கபீர் லி தபரானி என்ற கிரந்தத்திலே பதிவாக இருக்கிறது. இதிலே வரக்கூடிய மஸ்லமா இப்னு உலை என்ற இந்த அறிவிப்பாளரை பொறுத்தவரையில் இவர் ஒரு நிராகரிக்கப்பட வேண்டிய ஒரு அறிவிப்பாளராக இருக்கிறார். எனவே அந்த அடிப்படையில் இதுவும் ஒரு நிராகரிக்கப்பட வேண்டிய ஒரு செய்தியாக இது இருக்கிறது. அதே போன்று அன்பிற்குரிய சகோதரர்களே, இன்னும் ஒரு செய்தியிலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுவதாக உசாமத் இப்னு ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் புனிதமான மாதங்களிலே நோன்பு நோக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். அப்போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவரிடம், நீர் ஷவ்வாலுடைய மாதத்திலே நோன்பு வைப்பீராக, அந்த புனிதமான மாதங்களை அதிலே நோன்பு வைப்பதை விட்டு விடுவீராக என்று சொன்னார்கள். அதிலிருந்து அவர் தொடர்ந்து மரணிக்கின்ற வரை ஷவ்வாலிலே நோன்பு நோட்களானார் என்ற ஒரு செய்தி இடம்பெறுகிறது. இது இப்னு மாஜாவிலே இடம்பெறுகிறது. இந்த செய்தியை பொறுத்தவரையிலே இதிலே வரக்கூடிய முஹம்மது இப்னு இப்ராஹிம் என்ற இந்த அறிவிப்பாளர் இவர் இதை உசாமா ரலியல்லாஹு நேரடியாக இதை பெறவில்லை. அவர் யாரிடமிருந்து இதை பெற்றார் என்பதையும் அவர் சொல்லவில்லை. எனவே இந்த அடிப்படையிலே இந்த செய்தியை இதிலே வரக்கூடிய இந்த அறிவிப்பாளர் இவரை பற்றி விமர்சனங்கள் இவ்வாறு இருக்கின்ற காரணத்தால் இமாம் அஹ்மது இப்னு ஹம்பல் ரஹிமஹுல்லாஹ் போன்ற அறிஞர்கள் இந்த அறிவிப்பாளரை விமர்சனம் செய்திருக்கிறார்கள். எனவே இதுவும் ஒரு பலவீனமான செய்தியாகவே இருக்கிறது. அதே போன்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை பார்த்து சொன்னதாக ஒரு செய்தி வருகிறது. நீங்கள் ரமதான் என்று சொல்லாதீர்கள், ஏனென்றால் ரமதான் என்பது அல்லாஹுடைய திருநாமங்கள் நின்றும் உள்ள ஒரு திருநாமமாகும். நீங்கள் ஷஹரு ரமதான், ரமதானுடைய மாதம் என்று குறிப்பிடுங்கள் என்று சொல்லிவிட்டு, அதே போன்று ரமதான் என்பது பாவங்களை சுட்டெரிக்கக்கூடியதாக இருக்கிறது. அவர்கள் ஷவ்வாலை பற்றி கேட்டபோது ஷவ்வால் என்பது பாவங்களை போக்கிவிடக்கூடியதாக இருக்கிறது, பாவங்களை போக்கிவிடக்கூடியதாக இருக்கிறது என்ற இந்த செய்தியை பொறுத்தவரையில் இந்த செய்தியும் ஒரு இட்டுக்கட்டப்பட்ட ஒரு செய்தியாகவே இடம்பெறுகிறது. எனவே இதையும் நாம் ஆதாரத்துக்கு எடுத்துக்கொள்ள முடியாது.
அதே போன்று அன்பிற்குரியவர்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை ஷவ்வால் மாதத்தில் தான் மணமுடித்தார்கள், அந்த மாதத்திலே தான் அவர்களோடு இல்லறத்திலே இணைந்தார்கள் என்ற ஒரு செய்தி இப்னு மாஜாவிலே இடம்பெறுகிறது. இந்த செய்தியும் ஒரு பலவீனமான செய்தியாக இருக்கிறது. காரணம், இதிலே வருகின்ற முஹம்மது இப்னு இஸ்ஹாக் என்பவர் இந்த செய்தியை யார் தனக்கு சொன்னார் என்பதை பற்றி அவர் குறிப்பிடவே இல்லை. எனவே இதுவும் ஒரு பலவீனமான ஒரு செய்தியாகவே இந்த செய்தி காணப்படுகிறது. எனவே இவ்வாறான பலவீனமான செய்திகள் இருக்கின்றன. அவற்றை நாம் ஏன் அடையாளப்படுத்துகிறோம் என்று சொன்னால் அவற்றிலிருந்து நாம் விலகிக் கொள்ள வேண்டும் என்பதற்காக. அதே போன்று நாம் இங்கே கவனிக்க வேண்டிய மற்றும் ஒரு விடயம் என்னவென்று சொன்னால், அதாவது நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை மணமுடித்தது ஷவ்வாலுடைய மாதத்தில் என்பது ஆதாரப்பூர்வமான செய்தியாகும். புகாரியில இடம்பெறுகின்ற செய்தியாகும். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கிறார்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னை ஷவ்வால் மாதத்தில் தான் மணமுடித்தார்கள். ஷவ்வால் மாதத்திலே என்னுடன் இல்லறத்திலே இணைந்தார்கள். என்னை விட அல்லாஹுடைய ரசூலுக்கு நேசத்திற்குரிய மனைவி வேறு யார் இருக்கிறார்கள் என்று கேட்கிறார்கள். ஏன் இந்த செய்தியை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா குறிப்பிடுகிறார்கள் என்று சொன்னால், அன்று அறியாமை கால மக்களிடத்திலே ஷவ்வால் மாதம் என்பது ஒரு பீடையானதாகவும், அந்த மாதத்திலே மணம் முடிப்பது, திருமணங்கள் செய்து கொள்வது என்பது ஒரு நல்ல காரியமாக அவர்களிடம் காணப்படவில்லை. அவ்வாறான திருமணங்கள் அந்த மாதத்திலே நடந்தாலும் அது நல்லதாக இருக்காது என்ற இப்படியான நம்பிக்கைகள் அவர்களிடம் மூட நம்பிக்கைகள் காணப்பட்ட காரணத்தால் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் இதை குறிப்பிடுகிறார்கள். எனவே அன்பிற்குரியவர்களே, நமது சமூகத்திலும் ஏராளமான மூட நம்பிக்கைகள் பரவி கிடக்கின்றன. அவற்றையெல்லாம் நாம் உடை தெரிய வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை ஷவ்வால் மாதத்திலே மணமுடித்த இந்த செய்தியே அதற்கு மிகப்பெரிய ஆதாரமாக இருக்கிறது. அன்றைய சமூகத்திலே காணப்பட்ட மூட நம்பிக்கைகள், மூட பழக்க வழக்கங்களை தகர்த்தெறிவதற்காகவே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வாறான நடைமுறைகளை அந்த சமூகத்திலே அறிமுகப்படுத்தினார்கள். எனவே அந்த அடிப்படையிலே நம்மிலும் சிலர் சில மாதங்களில் திருமணம் செய்யக்கூடாது, திருமணம் முடிக்கக்கூடாது, திருமண ஒப்பந்தங்கள் செய்யக்கூடாது என்ற தவறான நம்பிக்கையில இன்னும் இருந்து கொண்டிருக்கிறார்கள். இது இஸ்லாத்துக்கு புறம்பான எதிரான நம்பிக்கைகளாகும். இவ்வாறான மூட நம்பிக்கைகளிலிருந்து நாம் விடுபட வேண்டும். அவைகளை அழித்தொழிப்பதற்காகத்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அனுப்பப்பட்டார்கள். தெளிவான கொள்கையை மக்களுக்கு போதிப்பதற்கும் மூட நம்பிக்கைகளை, தவறான நம்பிக்கைகள் இந்த சமூகத்தை மீட்டெடுப்பதற்கும் தான் அவர்கள் அனுப்பப்பட்டார்கள். அந்த சமூகத்திலே காணப்பட்ட இவ்வாறான பல மூட நம்பிக்கைகளிலிருந்து சமூகத்தை அவர்கள் விடுவித்தார்கள் என்பதை பார்க்கிறோம். எனவே அந்த அடிப்படையிலே இந்த ஷவ்வாலுடைய மாதத்திலே 6 நோன்புகளையும் நோற்று வருடம் முழுவதும் நோன்பிருந்த அந்த பாக்கியத்தை நாம் அனைவரும் பெற்றுக்கொள்வோமாக என்று கூறி நிறைவு செய்கிறேன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.